சப்கான்ஷியஸ் மைண்ட் உங்களுக்கு என்னைக்கு உருவாச்சு? எனி டேட் ஆஃப் இப்போ என்னைக்கு எந்த டேட்லேருந்து உங்களுக்கு உருவாச்சுன்னு ஏதாவது எனி ஐடியா யாருக்காவது? சப்கான்ஷியஸ் மைண்ட் எப்போ உருவாச்சு அப்படிங்கிறது தெரியுமா? Thank you, thank you. அவருக்கு கைதட்டல் கொடுங்க. உங்க தாயாருடைய கர்ப்பத்தில் நீங்க இருந்தீங்கல்ல, உங்க தாயாருடைய கர்ப்பத்தில் நீங்க இருந்தீங்கல்ல, உங்க தாயாருக்கும் உங்களுக்கும் நடுவுல தொப்புள் கொடியில ஒரு லிங்க், ஒரு கார்டு ஓடிச்சு இல்ல, அம்பிளிக்கல் கார்டு. இந்த தொப்புள்ல இருந்து தாயாருக்கு லிங்க்ல போச்சு இல்ல. உங்க அம்மா பயந்துருப்பாங்க, அழுதுருப்பாங்க, சிரிச்சிருப்பாங்க, கோவப்பட்டிருப்பாங்க, ஆத்திரப்பட்டிருப்பாங்க, மாமியார் மேல வெறுப்படைஞ்சிருக்கலாம், நாத்தனார் மேல வெறுப்படைஞ்சிருக்கலாம், இல்ல புருஷன் மேலேயே கோபமா இருந்திருக்கலாம், இல்ல யார்ட்டையோ அன்பா இருந்திருக்கலாம், ஏதோ ஏமாந்துருக்கலாம், ஏதோ அழுதுருக்கலாம், ஏதோ சிரிச்சிருக்கலாம். உங்க அம்மா என்னென்ன மனசால பாதிக்கப்பட்டாங்களோ, இந்த பாருங்க, ஒரு கம்ப்யூட்டர்ல இருக்கிறத நீங்க அப்படியே இந்த கம்ப்யூட்டருக்கு சேஞ்ச் பண்ணுன்னு கமாண்ட் கொடுத்த உடனே இதுல இருக்கிறத தூக்கி அதுல போடுற மாதிரி உங்க அம்மா மூளையில என்னென்ன எழவு ஓடிச்சோ அத்தனை எழவும் இங்க வந்து உட்காந்துரும். நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்க அம்மாவுக்கு அப்ப புருஷனோட தகராறு, அப்புறம் மூணு புள்ள பெத்துப்புட்டா. ஆனா அந்த டயத்துல தகராறு, தகராறுல அவ கோபத்துல இருக்கிறா. அப்ப இந்த குழந்தை உருவாகுது. நல்ல கவனிங்க. அப்புறம் அவ சமாதானமாயி மூணு புள்ள பெத்துட்டா. ஆனா கோபத்துல உருவான இந்த புள்ள இருக்குது இல்ல, அதுக்கு ஜென்மத்துக்கும் கோபம் போவாது.
வாங்குவதற்கான நுழைவுத் தேர்வு டிக்கெட் கவுண்டர்
இப்ப சப்கான்சியஸ் மைண்டுங்கிறது ஃபர்ஸ்ட் எங்க உருவாகுதுன்னு கேட்டா, கர்ப்பத்துல இருக்கிற காலத்துல தாயினிடத்துல இருந்து பிள்ளைக்கு அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டே இருக்கும். எமோஷனலா அப்படியே என்னென்ன படணுமோ எப்படி படிக்கணும், அது எப்படி பதியும் தெரியுமா? Not by words, ஒரு வார்த்தைகள் மூலம் அல்ல, அப்புறம் சொற்களின் மூலம் அல்ல. ஒரு ஒரு ஒலி, ஒரு வார்த்தை, மொழி, ஒரு மண்ணு தேவையில்லை. பின்ன என்னன்னா அது அப்படியே படம் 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 படமா. இப்ப நீங்க பிலிம் பார்க்கும்போது பழைய காலத்துல பிலிம் விடுவாங்க, அந்த பிலிம் வரிசையா அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி அம்மா மனசுல ஒரு படம் ஓடும், அந்த படம் அப்படியே படம் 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 படமா இந்த பிள்ளையோட மனசுல வந்து அப்படியே கம்ப்ளீட்டா உட்காந்துக்கும். இப்ப என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, மொழியினாலோ ஒலியினாலோ பதியாம அது படம் படமா பதிவாயிட்டதுனால அதே மாதிரியான காட்சிகளை பின்னாளில் இந்த குழந்தை அரங்கேற்றுவது தவிர்க்க முடியாமல் போய்விடும். இதனாலதான் நான் என்ன சொல்றேன், வேற என்ன நீங்க எப்படி உங்களை மாத்துறீங்களோ மாத்தலையோ அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. உங்க குழந்தைய கருவுல வச்சிருக்கிற ஒரு பத்து மாச காலம் ஆவது நீங்க உங்க மனசை நல்லபடியா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எதிர்காலத்துல அந்த பிள்ளைங்க கஷ்டப்படாம இருக்கலாம். உங்களுக்கு அது பத்து மாச பிரச்சனை, அந்த குழந்தைக்கு அது வாழ்நாள் பிரச்சனை.
அது வாழ்நாள் பிரச்சனை. ஏன் தெல்ல எதுக்கெடுத்தாலும் இவன் எரிஞ்சு உழறான், நீ அன்னைக்கு எரிஞ்சு உழுந்த. ஏன்னு தெல்ல இவன் என்னை மதிக்காமையே பேசுறான், நீ அன்னைக்கு மதிக்காமையே பேசுன. ஏன் பேசணும்னு இதுக்கு தெரியாது. ஆனா பேசுன அந்த தொனி இருக்குல்ல, அது இதுக்கு தெரியும். அந்த கோபம் இருக்குல்ல, அது இதுக்கு தெரியும். அதனால உள்ள இருக்கிற அந்த சப்கான்சியஸ் மைண்டு அதே மாதிரியான விஷயங்களை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. தப்பிச்சு வெளியே வரலாம்னு நினைச்சா கூட உங்களால வர முடியாது. இந்த மனம் என்பது என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி, இந்த மனம் அப்படிங்கிறது நம்ம அடிமையா இருந்ததுன்னா ஜெயிக்கலாம், நம்ம எஜமானன் ஆயிடுச்சுன்னா ஜெயிக்க முடியாதுங்கிறத கண்டுபிடிச்சிட்டா நாம பல துன்பங்கள்ல இருந்து தப்பிக்கலாம். நான் வேடிக்கைக்கு ஒரு கதை சொல்றேனே. ஒரு பெரிய மகாராஜா இருந்தாரு. அந்த மகாராஜாவுக்கு ஒரு அடிமை இருந்தான். பழைய காலத்துல இப்படி இருக்கும் இல்ல. அந்த அடிமை ரொம்ப விசுவாசமா அவருக்கு எல்லாமே செய்வான். அதனால மகாராஜா அவனுக்கு ரொம்ப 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 இடம் கொடுத்துட்டார். அவனுக்கு எங்க போனாலும் கூடவே போவான், வெரி க்ளோஸ். அவர் எள்ளுங்க முன்னாடி என்ன நிற்பான். அதனால திடீர்னு ரொம்ப அன்பு முத்தி போய் இந்த மகாராஜா என்ன பண்ணார், அந்த அடிமையை பார்த்து, ஏய் உனக்கு உலகத்துல யாருமே கொடுக்காத பெரிய பரிசு ஒன்று நான் கொடுக்கணும்டா, நீ இவ்வளவு நல்லவன் எனக்கு, நான் உனக்கு ஒரு பரிசு கொடுக்க போறேன், உனக்கு என்ன வேணுமோ கேளு தர்றேன், என்ன வேணாலும் கேளு தர்றேன் அப்படின்னார். இன்னைக்கு சொல்லிட்டு போறேன், இந்த வரத்தை மட்டும் யார்ட்டையும் எப்பவுமே கொடுக்காதீங்க. நீ என்ன கேட்டாலும் தரேன் அப்படிங்கிற வரத்தை மட்டும் உயிரே போறதா இருந்தாலும் யாருக்கும் கொடுக்காதீங்க. நீ முதல்ல என்ன வேணும்னு கேளு, முடிஞ்சா தர்றேன்னே சொல்லுங்க. இதான் வாழ்நாள் முழுக்க நீங்க பாதுகாப்பா இருக்கிறதுக்கான வழி. நீ கேளு, முடிஞ்சா தர்றேன், இதான் சரியான வார்த்தை. நீ என்ன கேட்டாலும் தர்றேன் அப்படின்னு ஓவர் சந்தோஷத்திலையும் சொல்லாதீங்க, ஓவர் பயத்திலையும் சொல்லாதீங்க. ஏன்னா அந்த ஓவர் சந்தோஷத்திலையும் இப்படி ஒரு வார்த்தையை கொடுப்போம், ஓவர் பயத்திலையும் ஒரு வார்த்தையை கொடுப்போம். இந்த வார்த்தையை கொடுக்க கூடாது. நீ இப்ப என்ன கேட்டாலும் தர்றேன். அவன் சொன்னா, உங்ககிட்ட ஏதாவது வாங்கிக்கிட்டா அப்ப இவ்வளவு நாள் நான் காட்டின அன்பு பொய்யா போயிடுங்க, அதனால அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எனக்கு இப்போதைக்கு எதுவும் தேவையில்லை, என்னை விட்டுடுங்க, நான் அப்படிலாம் கேட்கக்கூடாதுன்னா. ஆ போட, உனக்கு தராம நான் செத்து போனா கடனாளி ஆயிடுவேன், எங்கிட்ட நீ எவ்வளவு அன்பா இருந்த, உனக்கு என்ன வேணுமோ கேளு, நான் நிச்சயமா தர்றேன் அப்படின்னு உடனே அந்த அடிமை சொன்னான் ஒரே ஒரு வார்த்தை, அப்படியா, ஆ, ஒரு நாளாவது உங்க சீட்ல நான் உட்காரணும், ஒரு நாளாவது உங்க சீட்ல நான் உட்காரணும். இன்னைக்கு சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க, எல்லா அடிமைகளுக்கும் என்றாவது எஜமானனிடத்தில் உட்கார்ந்து விட வேண்டும் என்ற எண்ணம் எல்லா அடிமைகள் மனதிலும் இருக்கிற எண்ணம். அது ஒரு நாளும் அழியவே அழியாது. என்னைக்காவது ஒரு நாள் இவன் உட்கார்ந்து இருக்கிற இடத்துல நான் உட்காரணும் அப்படிங்கிற எண்ணம் எந்த அடிமைக்கும் மனசை விட்டு போவாது, கண்டிப்பா இருக்கும்.
இதை கேட்டாங்க, எனக்கு அந்த இடம் வேணும் அப்படின்னா. அந்த மகாராஜா சந்தோஷத்துல சொன்னான், வாடா இது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு தன்னுடைய அமைச்சரை கூப்பிட்டான், சேனாதிபதியை கூப்பிட்டான். கூப்பிட்டுட்டு சொன்னாங்க, வா பார், இந்த நிமிஷத்திலிருந்து இவன் மகாராஜா, இருபத்தி நாலு மணி நேரம் இவனுக்கு மகாராஜாவா இருக்கிற பவர் கொடுத்துருக்கிற, இவங்க உட்கார்ந்துருப்பான். நான் சொன்னா எப்படி கீழ்ப்படிவீங்களோ அப்படி இவன் சொன்னா நீங்கெல்லாம் கீழ்ப்படியணும், புரியுதா? அதனால அவனை மகாராஜாவா உட்காத்தி வைக்கிறேன்னா. அவர் என்ன பண்ணாரு, முதல்ல அந்த நாற்காலியில ஏறி இப்படி உட்காந்து ரொம்ப பணிவா ஏத்தாப்புல மகாராஜா இருக்கிறாருன்ற மாதிரி ரொம்ப பணிவா இப்படி உட்கார்ந்தார். நல்லா உட்காருற, நல்லா உட்காரு, நாம கால் மேல கால் போட்டார். அடுத்த வார்த்தை சொன்னா, நம்ம அன்புக்கு அடையாளமா நான் உனக்கு எப்படி பணிவா இருந்தனோ அது மாதிரி நீ எனக்கு பணிவா இருக்கணும்னா. அது என்னடா பெரிய கஷ்டம், உனக்கு வேண்டிய வேலையை நான் செய்யறேன் அப்படி பக்கத்திலேயே பணிவா நின்னாரு. ஒரு மணி நேரம் ஆச்சு, ரெண்டு மணி நேரம் ஆச்சு, அஞ்சு மணி நேரம் ஆச்சு, ஏழு மணி நேரம் ஆச்சு. மந்திரியை கூப்பிட்டான், சேனாதிபதியை கூப்பிட்டான், இவனை கொண்டு போய் ஜெயிலில் வைக்கணும், இவனை கொண்டு போய் ஜெயிலில் வை அப்படின்னா. அவங்கெல்லாம் ஒரு மாதிரி பார்த்தாங்க, என்ன சொல்லியிருக்கிறாரு, இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அவர் வார்த்தையை எப்படி மதிப்பீங்களோ அப்படி என் வார்த்தையை மதிக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு, உத்தரவை யாரும் மீறக்கூடாது, இந்த ஆளை கொண்டு போய் ஜெயிலில் வைங்கன்னு. வேறு வழி இல்லை, கொண்டு போய் ஜெயிலில் வச்சாங்க. இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் ஆச்சு, பதினாலு மணி நேரம், பதினஞ்சு மணி நேரம் ஆச்சு. என்ன, அந்த ஆளை கொண்டு போய் தூக்கில் தொங்க போட்டு கொன்னுட்டு செத்துட்டான்ற செய்தியை வந்து என்கிட்ட சொல்லுன்னா. கொண்டு போனா தூக்கில் தொங்க போட்டான், செத்தான், செத்துட்டான் அப்படின்னா. இனிமே நம்மளை கேட்கறதுக்கு யாரும் ஆள் இல்லைன்னு சிம்மாசனத்துல உட்காந்தவன் கால் மேலேயே கால் போட்டான். நான் சொல்றது யார் கதையோ நினைச்சு ஏமாந்து போகாதீங்க. உங்கள் மனம்தான் உங்கள் அடிமை. நீங்கள் ஒரு நாளாவது அதன் பேச்சை கேட்க வேண்டும் என்று தாழ்ந்து போகிறீர்கள். அன்றைய தினம் அது சிம்மாசனத்தில் ஏறி உட்கார்ந்து விட்டால் அது உங்களை கொல்லாமல் விடாது, உங்கள் வாழ்க்கையை அழிக்காமல் விடாது. உங்கள் மனம் அடிமையாயிருக்கிற வரை மிக மிகச்சிறந்த வாழ்க்கை வாழ்வீர்கள். என்று உங்கள் மனம் எஜமானனாகி நீங்கள் அடிமையாகிறீர்களோ அன்றோடு உங்களுடைய தலையெழுத்து மாறிவிட்டது என்று பொருள். இது பல பேருக்கு தெரியறதே இல்லை. நம்ம மனசு தான் நம்மள லைஃப்ல பலவிதமான அழிவுக்கு காரணமா இருக்குது. நம்ம அதோட ஒன் சைடு மட்டும் பார்க்கிறோம். மனோபலத்தை திரட்டிட்டா நம்ம பெரிய ஆளா போயிடலான்னு. அது அவ்வளவு ஈஸி இல்லை. அதுல சில விஷயம் இருக்குது, அதுக்குன்னு சில பவர் இருக்குது. அந்த பவரை அது எங்கேருந்து டிரைவ் பண்ணுச்சு? இந்த நாட்டில் ரெண்டு ஸ்கூல் ஆஃப் தாட் தான் உண்டு. என்னன்னா, இறை நம்பிக்கை உள்ளவன் அப்படின்னு சொன்னா அவன் அவன் மத புஸ்தகத்தை நம்புவான். இன்னொன்னு, அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது, இறைவனும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது அப்படின்னு எத்திஸ்ட் அப்படின்னு ஒரு குரூப் இன்னொன்னு நம்புவான். இது ரெண்டையும் தாண்டி இவன் சொல்றதுல என்ன உண்மை இருக்கு, அவன் சொல்றதுல என்ன உண்மை இருக்கு, இவன் சயின்ஸ்ல எவ்வளவு கரெக்டா இருக்கிறான், அவன் சயின்ஸ்ல எவ்வளவு கரெக்டா இருக்கிறான், ரெண்டையும் ஆராய்ச்சி பண்ணி உண்மையை கண்டுபிடிக்கிற பொறுமை பல பேருக்கு கிடையாது. சில பேர் சொல்லுவான், டெஸ்டினி அப்படிங்கிற விதியே கிடையவே கிடையாது, கர்மா அப்படிங்கிற ஒரு கர்மாவே கிடையவே கிடையாது அப்படிம்பா. இன்னும் சில பேர் எல்லாமே கர்மா தான், எல்லாமே டெஸ்டினி அதுதான்பா.
இது ரெண்டுக்கு நடுவுல நம்ம நிக்கிறோம். எப்ப டெஸ்டினி பிளே பண்ணும், எப்ப நம்முடைய கர்மா பிளே பண்ணும், எப்ப நம்முடைய ஃப்ரீ வில்ல யூஸ் பண்ணா கர்மாவை செல்லாம ஆக்கலாம் அப்படிங்கிற கலையை கத்துக்கிறது தான் உண்மையான ஞானம் அடைதல். இது பெரிய சிரமமான விஷயம். டெஸ்டினே ஒண்ணு கிடையாது, கர்மானே ஒண்ணு கிடையாது, விதினே ஒண்ணு கிடையாதுன்னு பேசுவான். மன்னிச்சுக்கோங்க, ஒரு கண்டினியூட்டி இல்லாமல் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை ஜேர்னி நேற்று ஏதோ ஒன்று பாதிக்காம இன்னைக்கு ஒன்று உருவாகவே முடியாது. டெஸ்டினிங்கிறது எந்த அளவுக்கு இருக்குதுங்கிறதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள். நீங்க உங்க அப்பாவையோ உங்க அம்மாவையோ முடிவு பண்ணக்கூடிய பலம் உண்டா? இந்த அப்பாவுக்கும் இந்த அம்மாவுக்கும் இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு நான் இந்த ஆஸ்பத்திரியில ஏழாம் நம்பர் வார்டுல மூணாம் நம்பர் பெட்டில் பிறக்க போறேன்னு டிசைட் பண்ணி பிறந்தீங்களா? It was given, கொடுக்கப்பட்டது. உங்களுக்கு எவையெல்லாம் கொடுக்கப்பட்டவையோ அவையெல்லாம் டெஸ்டினி, விதி. நம்ம அப்பா யாரு, நம்ம அம்மா யாரு, வந்துட்டோம், அவங்க கருவுல பிறந்துட்டோம், அவங்க வீட்டுல வளர்றோம், இதையெல்லாம் நாம மாத்த முடியாது, அது நடந்துருச்சு. எவையெல்லாம் நடந்து விட்டதோ அவை எல்லாமே டெஸ்டினி தான். ஆனா ஒன்னே ஒண்ணு இருக்கு வச்சுங்க, அதாவது இந்த எல்லாமே விதின்னு சொல்ற குரூப் ஒண்ணு இருக்கு. இல்ல இல்ல விதினே ஒண்ணு கிடையவே கிடையாது, எல்லாமே மனிதனுடைய ஃப்ரீ will, முயற்சி தான் அப்படின்னு சொல்ற விஷயம் இருக்கு. நீங்க வாழ்க்கையவே பிராக்டிக்கலா புரிஞ்சுக்கணும். இப்ப நாம பல பேர் ஃபேஸ்புக் வச்சிருப்போம். ஃபேஸ்புக்கில் அல்லது நம்முடைய வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ்ல ஒரு போட்டோ வச்சிருப்போம். இந்த உலகத்துல பாருங்க, கௌரிதாஸ் ஒரு தடவை பேசும்போது அழகா சொன்னார், ஃபேஸ்புக்கில் அவன் வச்சிருக்கிற போட்டோ மாதிரியான அழகும் எவனுக்கும் கிடையாது, ஆதார்ல இருக்கிற மாதிரி அசிங்கமான மூஞ்சியும் எவனுக்கும் கிடையாது. ஆதார்ல இருக்கிற மாதிரி அசிங்கமான முகமும் எவனுக்கும் இருக்காது, ஃபேஸ்புக்கில் இருக்கிற மாதிரி அழகான முகமும் எவனுக்கும் இருக்காது. இதுவும் ஜோடிக்கப்பட்டது, அதுவும் ஜோடிக்கப்பட்டது. அது மாதிரி லைஃப்ல நீங்க டெஸ்டினி தான் எல்லாம் அப்படிங்கிறதும் ஜோடிக்கப்பட்டது, எல்லாமே ஃப்ரீ will அப்படிங்கிறதும் ஜோடிக்கப்பட்டது. இந்த டெஸ்டினி எவ்வளவு தூரம் ஒர்க் பண்ணும், ஃப்ரீ will எப்ப ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது நீங்க முடிவு பண்ண வேண்டிய சமாச்சாரம். அந்த ஒரு இடத்துல தான் உங்களுக்கு விழிப்புங்கிறது வரணும், அவேர்னஸ்ங்கிறது வரணும். இப்போ நம்ம டெஸ்டினிங்கிறது என்னன்னு சொன்னேன், கொடுக்கப்பட்டது. சார் இந்த மாதிரி கண்ணோட, இந்த மாதிரி மூக்கோட, இந்த மாதிரி தோற்றத்தோட இதெல்லாம் நான் முடிவெடுக்க முடியுமா? நான் வந்து இந்த மாதிரியான நிறத்துல பிறக்கணும், இவ்வளவு உயரத்துல பிறக்கணும், இந்த கலர்ல பிறக்கணும், ஏன் இந்த ஜாதியில பிறக்கணும், இது எதையாவது என்னால முடிவு பண்ண முடியுதா? சில சூழலே சில பேருக்கு வாய்ப்பு, அப்படியே அவங்க மேல தூக்கிட்டு போயிடும் அந்த சூழலே. சில பேருக்கு அந்த சூழலே அவங்களுக்கு எதிர்ப்பு, அவங்க என்ன முயன்றாலும் மேலேயே போக முடியாது. அப்ப அது மாதிரி எவையெல்லாம் கொடுக்கப்பட்டவையோ அவை எல்லாமே என்னன்னு கேட்டா டெஸ்டினி.
அது தரப்பட்டு விட்டது அப்படிங்கிறதுனால நீங்க வெளியிலேயே வர முடியாது அப்படின்னு ஒரு பொருள் அல்ல. நீங்க வெளியே வரத்துக்கு ஒரே ஒரு வாய்ப்பை உங்களுக்கு பிரபஞ்சம் கொடுத்துருக்குது, மூலப்பொருள் கொடுத்துருக்குது. அது எது வேணா பேரா இருக்கலாம். மூலப்பொருள் ஒண்ணு கொடுத்துருக்கு, அதுக்கு என்ன பேரு? Free will. எப்படி அது ஃப்ரீ வில்னு பேரு? பாருங்க, இந்த காலேஜில் படிக்கணும்னு நீங்க தீர்மானம் பண்றீங்க, கிடைக்கல. என்னமோ ஒரு காலேஜில் கிடைக்குது, அது டெஸ்டினி, வேற வழியே கிடையாது. அங்கதான் போய் படிச்சாகணும், வேற வழியே கிடையாது, டெஸ்டினி. ஆனா அங்க படிச்சா கூட நான் கவனமா படிச்சு என்னால முன்னுக்கு வர முடியுங்கிற முடிவை நீ எடுத்து உழைக்க ஆரம்பிச்ச அப்படின்னா நீ இந்த வாழ்க்கையில உயர முடியும். அப்ப டெஸ்டினிங்கிறது பிப்டி பர்சன்ட் பிளே பண்ற போது ஓ ஃப்ரீ வில்ல நீ ப்ராப்பரா யூஸ் பண்ணிக்கிட்டே வந்தேன்னா, அந்த அனதர் பிப்டி பர்சன்ட்டை கரெக்டா நான் யூஸ் பண்ணேன்னா டோட்டலா வாழ்க்கையை மாத்தி அமைக்கலாம். ஆனா தொண்ணூறு சதவீத மக்கள் எப்படின்னு கேட்டீங்கன்னா டெஸ்டினியை ரூல் பண்ண விட்டுருவாங்க. தங்கிட்ட இருக்கிற பத்து பர்சன்ட் பவரை எடுத்து ஐம்பது பர்சன்ட் ஆக்கி அதை நூறு பர்சன்ட் ஆக்கக்கூடிய வேலையை அவங்க செய்யறது இல்லை. இதை செய்ய தொடங்குற போது என்ன ஆகுதுன்னு கேட்டா நம்முடைய டோட்டல் லைஃப் கம்ப்ளீட்டா சேஞ்ச் ஆக ஆரம்பிக்குது. இது எல்லாத்தையும் மனதில் வைத்துக் கொண்டு பாரதி ஒரு வரி சொன்னா, மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும், தனமும் இன்பமும் வேண்டும், தரணியிலே பெருமை வேண்டும், கண் திறந்திட வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும், பெண் விடுதலை வேண்டும், பெரிய கடவுள் காக்க வேண்டும். கடைசியா ஒரு வார்த்தை சொன்னா, யாருக்குடா விதி மாறும்னா மண் பயனுற வேண்டும். இந்த உலகம் நல்லா இருக்கணும்னு யார் நினைக்கிறானோ அவன் தான் சரியான வாழ்க்கை வாழறான்னு அர்த்தம். நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவன் சரியான வாழ்க்கை வாழறான்னு பொருள் அல்ல. மண் பயனுற வேண்டும், வானகம் இங்கு தென்பட வேண்டும், உண்மை நின்றிட வேண்டும். பாரதி தன்னுடைய விருப்பத்தை பதிவு பண்றான். இந்த உலகத்துல உண்மை ஜெயிக்கணும், அப்படி ஜெயிக்கணும்னா என்னென்ன நடக்கணும் அப்படின்னு பட்டியல் போட்டான். அதுல முதல் விஷயம் மனதில் உறுதி வேண்டும். நான் முதலே சொல்லிட்டேன், மனம் என்பதே இன்னதுன்னு தெரியாது. அதுல subconscious mind nine times powerful. Conscious மைண்டால நீங்க எடுக்கிற முடிவை அந்த சப்கான்சியஸ் மைண்டை வச்சு ஜெயிக்கிறது கஷ்டம். புரிஞ்சுதா? ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். நான் ஒரு ஊருக்கு கிருத்திகையும் போது ஆடி கிருத்திகைக்கு பேசுறதுக்கு போயிருந்தேன். நான் போயிருந்த சந்தர்ப்பத்தில் பாடுறதுக்கு ஒருத்தர் வந்திருந்தார். அவர் அப்ப ரொம்ப பிரபலம். அவர் நான் யாருன்னு சொல்ல முடியாது, ரொம்ப பிரபலமான ஒரு பாடகர். அவர் வந்திருந்தார். படிவிழா அது.
அவர் உட்கார்ந்துருக்கிறாரு, நாங்கள்லாம் உட்காந்துருக்கிறோம். அந்த வீட்டை பண்ணையார் வந்து பிரமாதமாக விருந்து, காலையில் வாங்க டிஃபன் சாப்பிடலாம்னு கூட்டிகிட்டு போறாரு. அருமையான விருந்து. இவரை கூப்பிட்டாங்க. யாரு? பாடகரையும் கூப்பிட்டாங்க. வாங்களேன் டிஃபன் சாப்பிட்டு வந்துடலாம். அவர் சொன்னாரு, கிருத்திகை நான் விரதம்னாரு. இன்னைக்கு கிருத்திகை நான் விரதம் அப்படின்னார். நாங்கள் போயிட்டோம், எங்களுக்கு என்ன அதை பற்றி என்ன கவலை, நாங்கள் பாட்டுக்கு போயிட்டோம். நாங்கள் சாப்பிட்டுட்டு வந்த உடனே அந்த பிரபலமான பாடகருக்கு மிருதங்கமும் தபேலாவும் ஒரு ஆள் வாசிப்பான். மகா குறும்பு பிடிச்சவன் அவன். அந்த ஆள். அவன் நேரம் அங்கேருந்து வந்து அந்த கையை அப்படி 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 தேய்ச்சிட்டு அவர் மூக்கு கிட்ட வச்சு, அண்ணா இதை கொஞ்சம் மோந்து பாருங்களேன், அண்ணா இதை ஒரு ஒரு நிமிஷம் மோந்து பாருங்களேன், அண்ணா இதை ஒரு நிமிஷம் மோந்து பாருங்களேன் அப்படின்னா. எதுக்குண்ணா அந்த நெய் வாசனை, இந்த பாருங்க பாருங்க என்ன அந்த கேசரியே அது வாயிலேயே நிக்கலண்ணா, போட்டா வழுக்கிட்டு போறது, அப்படியே டப்புன்னு அப்படியே உள்ள போயிடுது. ஆ இது இது கொஞ்சம் மோந்து பாருங்களேன். அடடடடடா, அந்த வடை இருக்க வடை ஃபர்ஸ்ட் லேயரும் செகண்ட் லேயரும், வடைக்கு லேயர் சொல்றான், ஃபர்ஸ்ட் லேயரும் செகண்ட் லேயரும் சம்பந்தமே இல்லை, தொப்பி மாதிரி மேல நிக்கிறது அந்த வடை, கோல்டன் பிரவுன் கலர், அப்படி கம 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 கமன்னு ஒரு வாசனையில அப்படின்னு. இவர் இப்படியே பார்த்தாரு, அப்படியே சொல்ற, ஆனா என்ன பண்றதுன்னா இன்னைக்கு கிருத்திகையா போயிடுத்து அப்படின்னா, ஏ அப்புறம் பாத்துக்கலாம் வாடா போயிட்டார். ஆடிக்காவது கிருத்திகையாவது, ரெண்டு லேயரோட உளுந்த வடையை பார்த்ததுக்கு அப்புறம் அப்புறம் என்ன வேண்டியிருக்கு ஆடி கிருத்திகை? நீங்க ஒரு வினாடி யோசிப்பீங்க, இது என்ன பெரிய விஷயமானு. இப்ப சொல்லிட்டு போட்டுமா, உணவு விஷயத்தில் எவனுக்கு உறுதி இல்லையோ அவன் வாழ்க்கையில் உணர்வு விஷயத்திலும் அவனுக்கு உறுதி இருக்காது. எழுதி வச்சுங்க. உணவு விஷயத்தில் எவனுக்கு உறுதி இல்லையோ அவனுக்கு உணர்வு விஷயத்திலும் வாழ்க்கையில் உறுதி இருக்காது. இதை வச்சுதான் எல்லா ரிலிஜனுமே என்னமாவது ஒண்ணு சொல்லி பட்டினி போட்டான். இன்னைக்கு கிருத்திகை முருக பக்தெல்லாம் பட்டினியா கடை, வைகுண்ட ஏகாதசி ஏகாதசி வைஷ்ணவெல்லாம் பட்டினியா கடை, இன்னைக்கு இன்னைக்கு வந்து சிவராத்திரி, இன்னைக்கு சைவெல்லாம் பட்டினி கடை, என்னத்தையாவது சொல்லி ஒரு நாள் பட்டினி போடணும். பட்டினி போடுற போது நான் சொல்றதை என் வயிறு கேட்கணும், நான் சொல்றதை என் உடம்பு கேட்கணும். அப்ப எப்ப முடியும்னு கேட்டா மனசுல உறுதி வந்தாதான் முடியும். இப்ப சொல்ற, உணவில் உறுதி வராதவர்களுக்கு உணர்வில் உறுதி வராது. அந்த மனதில் இருக்கிற உறுதி பல அற்புதமான காரியங்களை கூட உலகத்துல சாதிக்கும். நடத்த முடியாத செய்திகளை கூட இந்த உலகத்துல நடத்தி வைக்கும். நீங்க நினைச்சே பார்க்க முடியாத பல சாதனைகள் எப்படி நடக்குதுன்னு கேட்டா மனதில் இருக்கிற உறுதி தான். அந்த எண்ணங்களினுடைய வலிமை சேருகிற போதுதான். அப்ப சப்கான்சியஸ் மைண்ட் டோட்டலா செயலிழந்து போய் உட்கார்ந்துருக்கும். கான்சியஸ் மைண்ட் என்ன நினைச்சதோ அந்த காரியம் நடக்க தொடங்கும். மனதில் உறுதி வேண்டும்.